வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN financial மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய அறிவிப்பு: வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். பகுதி நேர வேலை நாங்கள் தருகிறோம். இந்த வங்கி ஏல சொத்துக்களை கமிஷன் அடிப்படையில் ஏரியா வாரியாக சந்தைப்படுத்த, அதாவது விற்பதற்கு அதிகாரிகள் தேவை. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். வாடிக்கையாளரிடமிருந்து நாங்கள் பெருந்தொகையில் 50% உங்களுக்கு வழங்குகிறோம். நான் இப்போ அதில் போட்டிருக்கேன்ல, இது போக எங்ககிட்ட பேங்க் ஏல ப்ராப்பர்ட்டி ஒரு 100 ப்ராப்பர்ட்டி 150 ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் விற்கணும். நீங்கள் வீட்டிலேருந்தும் நீங்கள் வேலை செய்யலாம். நமக்கு வர்றதில் ஆளுக்கு 50-50 உங்களுக்கு கமிஷன் தரோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்களை பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN 2.blogspot.com அப்படின்னு நீங்கள் டைப் செய்யாலே போதும். உங்களுக்கு தேவையானதை எளிதாக கண்டுபிடிக்க ஏ முதல் இசட் வரை கிடைக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தியுள்ளேன். அதாவது ஏபிசிங்கிற மாதிரிலாம் வரும். அதில் நீங்கள் பாருங்கள். அடுக்கு மாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி 621 சதுரடி. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அம்பத்தூர் ஒரகடம், சென்னை. ஏல தேதி 22 ஜூலை 2025. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 27,94,500. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. இன்னும் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி வந்து 650 சதுரடி. யூடிஎஸ் வந்து 373.25 சதுரடி. ஒரகடத்தில் இருக்குது. ரெண்டாவது மாடி, தரைத்தளம் ப்ளஸ் 3 தளங்கள், 3 ஃப்ளோர்ஸ் இருக்குது. 12 ஆண்டுகள் கட்டிடம். பின்கோடு 631604. விலை 19,50,000. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கிக் கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கிக் கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி 621 சதுரடி. ரெண்டாவது தளம்.
அம்பத்தூர் ஒரகடம், சென்னை 6,00,053. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 27,94,500. ஏல தேதி வந்து 22 ஜூலை 2025. ஒரகடத்தில் வந்திருக்குங்க. 27,94,500. 22 ஜூலை ஏலம். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை, ரெஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 873 சதுரடி அந்த ஏரியா, நெமிலிச்சேரி, ஆவடி, சென்னையில் இருக்குங்க. 602024. ஏல தேதி 22 ஜூலை 2025. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 19,20,600. 873 சதுரடி, ஏல தேதி 22 ஜூலை. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் ரெஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. பரப்பளவு 1230 சதுரடி. Perungavur, Red Hills, SRO sub register officer, Red Hills வரும். திருவள்ளூர். பின்கோடு வந்து 52 6,00,052. ஏல தேதி வந்து 22 ஜூலை 2025. பேங்கு கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 33,21,000. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு ரெஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஏரியா வந்து 1043 சதுரடி. நாவலூர், திருப்போரூர் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். ஏல தேதி வந்து 22 ஜூலை 2025. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் 57,36,500. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி 1180 சதுரடி. ரங்கராஜபுரம் மெயின் ரோடு, கோடம்பாக்கம், சென்னை 24. ஏல தேதி 22 ஜூலை 2025. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் 75 லட்சம். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1590 சதுரடி. வட்டம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏல தேதி 29 ஜூலை 2025. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 9,90,000. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1590 சதுரடி, வட்டம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். 29 ஜூலை 2025, 9,90,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தை வாங்குங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் இது வங்கி கடனுடன் ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே அழையுங்கள் 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஏரியா வந்து 3204 சதுரடி, வட்டம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏல தேதி 29 ஜூலை 2025. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் 20 லட்சம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வங்கி கடனுடன் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் உங்கள் பேரில் முடிகிற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏரியா வந்து 1175 சதுரடி, சாலமங்கலம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏல தேதி 29 ஜூலை 2025. வங்கி கோட் பண்ணியிருக்க பிரைஸ் 20 லட்சம். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனோட ரெஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. பரப்பளவு 1906 சதுரடி, வடமங்கலம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏல தேதி 29 ஜூலை 2025. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் 15,30,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனோட பதிவு வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி கட்டப்பட்ட பகுதி 1080 சதுரடி, ஆதனூர், முதல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, 29 ஜூலை 2025, 31,50,000. அப்போ அடுக்குமாடிங்க. வங்கி கடன் ஏற்பாடு தருகிறோம். வங்கி கடனிலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நாங்கள் கூட இருப்போம். எங்கள் வேணுங்கிறவங்க உடனே அழையுங்கள் 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. முதல் தளம் 1080 சதுரடி, ஆதனூர், அதாவது 31,50,000, 29 ஜூலை 2025. அதாவது ரெண்டு ப்ராப்பர்ட்டி, ரெண்டு சொத்து வந்து ஆதனூரில் ஏலத்துக்கு வந்திருக்கு. வேணுங்கிறவங்க உடனே என்னை அழையுங்கள். வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நாங்கள் கூட இருப்போம். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. முதல் தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு 1107 சதுரடி, வானகரம், மதுரவாயல் தாம்பரம் பைபாஸ் ரோடு, வானகரம், சென்னை. ஏல தேதி 29 ஜூலை 2025, 66,80,000ங்க. அடுக்குமாடி தாங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். ரெஜிஸ்ட்ரேஷனில் இது ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நாங்கள் உங்கள் கூட இருப்போம். பதிவு பண்ணி சாவி வாங்கி கொடுக்குற வரைக்கும் எங்களோட இது இருக்கும். உடனே அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 1206 சதுரடி, செகண்ட் ஃப்ளோர், கொரட்டூர், அம்பத்தூர் தாலுக்கா, ஏல தேதி 29 ஜூலை 66 லட்சங்க. கொரட்டூரில் வந்திருக்கு 66 லட்சம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து இந்த சொத்தினை வாங்கல். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி 1219 சதுரடி. அதே செகண்ட் ஃப்ளோரு கொரட்டூரில் வந்திருக்குங்க. 29 ஜூலை 66,50,000. ரெண்டு ப்ராப்பர்ட்டி இது கொரட்டூரில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. சாவி பேங்க் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரு பள்ளிக்கரணை. கட்டப்பட்ட பகுதி வந்து 1127 சதுரடி. பள்ளிக்கரணையில் ஏலத்துக்கு வந்திருக்கு. Second floor. ஏல தேதி 29 ஜூலை 2025. 68,90,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வங்கி கடனுடன் ரெஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வருதுங்க. 2131 சதுரடி. சிறுங்காவூர் கிராமம், ரெட்ஹில்ஸ் SRO, Ponneri taluka, Chennai 67. ஏல தேதி 29 ஜூலை 2025. லேண்டு 2131 ஸ்கொயர் ஃபீட்டு, ரெட்ஹில்ஸுங்க, சிறுங்காவூர். 29 ஜூலை 2025. 38,35,000 வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வங்கி கடனுடன் ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. 873 சதுரடி லேண்ட் ஏரியா. கல்யாணக்குப்பம், திருவள்ளூர் தாலுக்கா மற்றும் திருவள்ளூர் மாவட்டம். இதில் வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 24,50,000. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. கல்யாணக்குப்பம், திருவள்ளூர் தாலுக்காவில் 24,50,000ங்க. 29 ஜூலை ஏலம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வங்கி கடனுடன் ரெஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி 762 சதுரடி. ரெண்டாவது தளம், பெரம்பூர், சென்னை மாவட்டம். 61,20,000 பெரம்பூரில் வந்திருக்குங்க. 762 சதுரடி அடுக்குமாடி 61,20,000. ஏல தேதி 29 ஜூலை 2025. வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உங்களுக்கு வங்கி கடன்லேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நாங்கள் கூட இருப்போம். வேணுங்கிறவங்க உடனே அழையுங்கள். 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பழைய சீவரம், மதுரா சங்கராபுரம் கிராமம், வாலாஜாபாத்து, காஞ்சிபுரம் மாவட்டம். 5670 சதுரடிங்க. பழைய சீவரம், வாலாஜாபாத் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். பின்கோடு வந்து 631606. வங்கி கோட் பண்ணிக்க பேசி 68,04,000. 68,04,000. ஏழு தேதி 22 ஜூலை 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வங்கி கடன் ஏற்பாடு செய்திலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்கள் கையில் சாவி கொடுக்குற வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு இருக்கும். உடனே அழையுங்கள். 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க.
901 சதுரடி. அதில் வந்து பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க, பாதி கட்டி முடிச்சிருக்காங்க. சோதியம்பாக்கம் கிராமம், வெம்பாக்கம் தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம். பின்கோடு வந்து 631701. லேண்டு 901 சதுரடி கட்டுமானத்தில் உள்ளதுங்க. வெம்பாக்கம் தாலுகா. 16,11,000. ஏழாம் தேதி 29 ஜூலை 2025. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்த வாசலுங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. கட்டப்பட்ட பகுதி 530 சதுரடி, 238 சதுரடி யூடிஎஸ். கொரட்டூர் ஒரு கார் பார்க் இருக்குங்க. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 19,08,000. ஏழாம் தேதி 1 ஆகஸ்ட் 2025. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கிழக்கு பார்த்த வாசல், முதல் தளம், கட்டப்பட்ட பகுதி 530 சதுரடி, யூடிஎஸ் 238 சதுரடி, கொரட்டூர் ஒரு கார் பார்க்கு, சாவி பேங்க்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 19,08,000. ஆகஸ்ட். இது முக்கிய அறிவு. வங்கி ஏல சொத்துக்களை பார்க்கணும். கூகுளில் எங்கள் வெப்சைட்டில் பார்க்கலாம். VELAYUTHAM ASWIN 1.blogspot.comனு கண்டுபிடிக்கலாம். இங்கிலீஷில் இருக்குங்க. A to Z அந்த மாதிரி வருஷக்கிரமமாக இருக்கும். இது தமிழில் பார்க்கணுங்கிறவங்க VELAYUTHAM ASWIN 2.blogspot.com அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோவில் டெஸ்கிரிப்ஷன் காலத்துலையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுலேயும் போய் பார்க்கலாம். உங்கள் பெயரில் பதிவு செய்யப்பட எங்கள் தொழில் நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தாலுமே நீங்கள் லைக் போட்டால் தான் நான் போடுற புதுசாக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கூகுளில் வந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அதனால தான் மறக்காமல் உங்களை வந்து லைக் பண்ண சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது வங்கி சம்மந்தமாக வங்கி ஏல சம்மந்தமாக இல்லை வங்கி சம்மந்தமாக எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எனக்கு இலவச ஆலோசனை பெறலாம். அதுக்காக தான் உங்களை ஷேர் பண்ண சொல்கிறேன். ஏன்னா அந்த நேரத்தில் என் நம்பரை தேடி அலைய வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள் இதெல்லாம் தொடர்பான நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினா எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற அனுப்புங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.